ஸ்பைருலினா முக்கிய நன்மைகளை நம்ம இங்கே பார்ப்போம். ஸ்பைருலினா அப்படிங்கிறது ஒரு சுருள் பாசி வகையை சேர்ந்தது. இது ஒரு சிறந்த உணவு அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால் அங்கீகாரம் பெற்றிருக்கு. அதாவது சூப்பர் ஃபுட்டு. இந்த ஃபுட்டை நம்ம ஏன் வந்து துணை உணவாக எடுத்துக்கணும், அதாவது சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் இங்கே சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு இருக்கேன். பாலில் இருக்கிறதோட 14 மடங்கு கால்சியம் அதிகமாக இருக்குது. ஒரு வாழைப்பழத்தில் இருக்கிற பொட்டாசியத்தோட 4 மடங்கு அதிகமாக இதில் பொட்டாசியம் இருக்குது. 9 மடங்கு அயன் கீரையில் இருக்கிறதோட அதிகமாக இருக்குது. 2 மடங்கு புரோட்டீன் தயிரில் இருக்கிறதோட அதிகமாக இருக்குது. கேரட்டில் இருக்கிறதோட 2 மடங்கு விட்டமின் ஏ இருக்குது. ஃபைபர் ஓட்ஸில் இருக்கிறதோட 4 மடங்கு இருக்குது. இப்பேற்பட்ட இந்த ஸ்பைருலினாவை சாப்பிடும்போது நமக்கு உடலில் அதிகப்படியான ஆற்றல் எனர்ஜி கிடைக்கவும், ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், ரத்தத்தில் உங்களுக்கு அயன் குறைபாடை சரி பண்ணவும் இது பெரிதும் உதவியாக இருக்குது. ஸோ இந்த ஃபுட்டை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது தான் அதனுடைய ஃபீலிங்ஸ் தெரியும். அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்கோ 2 வீக்கோ நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய பெட்டர் மாற்றத்தை பார்க்க முடியும். நீங்கள் கடையில் விற்கிற கண்ட ஸ்பைருலினாவை தயவு செஞ்சு வாங்காதீங்க. நம்மளுடைய பெட்டரான ஒரு கம்பெனியில் 100% satisfaction guarantee ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னம்னா, இந்த ஸ்பைருலினாவை நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு 10 நாளோ அல்லது ஒரு வாரமோ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அதை கொடுத்துட்டு கேஷ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த விஷயம் பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை அனுப்பின நபரை நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு பெட்டரான சஜஷன் கொடுப்பாங்க. ஸோ இது எதுவுமே வாங்குங்க விற்றுருங்கிறதுக்கான ஒரு வீடியோ கிடையாது. இப்பேற்பட்ட தாதுக்கள் இந்த ஸ்பைருலினாவை சாப்பிடும்போது நம்ம உடம்புல கண்டிப்பாக பெட்டரான மாற்றம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.